ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான்காயிரம் உதவி பேராசிரியர் நியமன போட்டித் தேர்வு எப்போது, புதிய தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த நான்காயிரம் போஸ்ட் வந்து டிஆர்பி மூலிமா கால்ஃபர் பண்ண தான் கால்ஃபர் பண்ணி எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணல. ஒரு ரெண்டு முறை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சுருந்தாங்க. என்ன ரீசன்னா, SET exam Manonmaniam university first call for பண்ணாங்க. ஒரு சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தேர்வு வந்து ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டிஆர்பியுமே எக்ஸாம்ஸ் வந்து தள்ளி வச்சாங்க. ரீசன் என்னென்னா, டிஆர்பி அப்ளை பண்ணவங்க, அதாவது செட் எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க டிஆர்பியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ், அதாவது செட்டு பாஸ் பண்ணணுன்னாலும் செட் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்க டிஆர்பியோட அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதனால் செட் எக்ஸாம்ஸ் வந்து தள்ளி போகிறதுனால இந்த எக்ஸாமும் தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ செட் எக்ஸாம் மனோன்மணியம் யூனிவர்சிட்டிலேருந்து நமக்கு டிஆர்பிக்கு வந்து வந்துருச்சு. டிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கான டேட்டுமே சொல்லிட்டாங்க. மார்ச் மந்தில் ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த தேதிகளில் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செட் எக்ஸாம் முடிஞ்சு இதோட ரிசல்ட் வந்த பிறகு நமக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு செட் எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கு ரிசல்ட் இதெல்லாமே வந்த பிறகு யார் யாரெல்லாமே பாஸ் பண்ணியிருக்காங்களோ, ஏன்னா இதில் பாஸ் பண்ணாதவங்களும் செட் எக்ஸாமுக்கு டிஆர்பியோட அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ரீசன் என்னென்னா, இந்த முறை மட்டும் செட்டுக்கு அப்ளை பண்ணவங்க எல்லாமே டிஆர்பியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் செட் எக்ஸாம் கம்ப்ளீட் ஆகி அதோட ரிசல்ட் எல்லாமே வந்த பிறகு ஸோ யார் யார் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட் எடுத்து நமக்கு டிஆர்பி மூலிமா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம்ஸ் வந்து நடக்க இருக்குது. ஸோ புதுசாகவும் அப்ளைக்கு அப்ளிகேஷன் போடலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் வரதுக்கான வாய்ப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ செட்டுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த செட் எக்ஸாம் கம்ப்ளீட் ஆன பிறகு நமக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கிறது டிஆர்பியோட அப்டேட், அதாவது பிஜிடிஆர்பியோட அப்டேட்டு. ஸோ அதற்கான நியூஸ் கிடைச்சாலும் உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.